வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு வால்பாறை ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சி டு வால்பாறை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 7 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் மாந்தோப்புங்க, 5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. 1/4 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோட்டில் வருங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 20 வருடமான மரம்ங்க. மீதம் இருக்கிற 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 10 வருடமான மரம்ங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. மண் வகைன்னு பார்த்துட்டோம்னா நல்லா செம்மண் பூமிங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த மரம் பார்த்துட்டிங்கன்னா 10 வருடமான மரம்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மண் வளம் நல்லா இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான சூழலில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சிக்கு நியரஸ்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 65 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.